om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, எப்போ உனக்கு கெட்ட நேரம் முடிஞ்சு நல்ல நேரம் ஆரம்பிக்குதோ அப்போது இந்த பதிவு கண்டிப்பாக உன் கண்களில் படும். இப்போது என்னுடைய இந்த வார்த்தைகளையும் வாக்குகளையும் நீ கேட்டுக்கிட்டு இருக்கனா, இந்த நிமிஷமே உனக்கு நல்ல நேரம் வந்துடுச்சுன்னு தான் அர்த்தம். இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். இத்தனை நாளா நீ ஏங்கி எதிர்பார்த்து காத்திருந்து கேட்ட ஒன்றை இப்போதே உன் கைகளில் கொடுக்க போறேன். உன் போராட்டமும் ஒரு முடிவுக்கு வரப்போகுது என் செல்வமே. நீ என்னுடைய குழந்தை, உன் அப்பன் murugan, நான் உனக்கு தந்தை என்பதை மனசுல வச்சுக்கிட்டு பொறுமையாக நான் சொல்வதை கேளு. உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்ப்பதற்காக தான் இப்போது உன்னை பார்க்க வந்தேன். நீ எதிர்பார்த்த மாற்றங்கள் இப்போ உன் வாழ்க்கையில வரப்போகுது. நீ நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு அற்புதங்களும் அதிசயங்களும் நிகழ்ந்து நீ ஆனந்தமாக நிறைந்த நிம்மதியாக உன் வாழ்க்கையை வாழப்போகிறாய் என் செல்வமே. எந்த விஷயத்தை நினச்சி நீ கவலைப்பட்டாலும் அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது என்னுடைய கடமைதான். கண்டிப்பா இப்போதே உன் கவலைகளை போக்கி கஷ்டங்களை தீர்த்து நீ புன்னகைத்து சந்தோஷமாக வாழும்படி உனக்கான உயர்ந்த நிலைமையில உன்னை வாழ வைக்க போறேன். என்னையே நம்பி வழிபட்டு வணங்கி வரும் உன்னை, உன் குடும்பத்தை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். ஆறுமுகம் அருளும் அனுதினமும் ஏறுமுகம்னு உன் வாழ்க்கையை இந்த ஆறுமுகத்திடம் ஒப்படைச்சிட்டினா இனி உன் வாழ்க்கை முழுவதும் ஏறுமுகமாக வெற்றி முகமாக இருக்கும் என் செல்வமே. என்னுடைய கடைசி நம்பிக்கை நீதான் முருகா. என்னை எப்படியாவது காப்பாத்துன்னு சொல்லிதானே உன் பிரச்சனைகளை தீர்க்க சொல்லி என்னிடம் வந்து நின்றாய். அப்படி இருக்கும்போது நான் எப்படி உன்னை கைவிடுவேன் அல்லது ஏமாத்துவேன்? கண்டிப்பா இப்பொழுது உன் கஷ்டங்களை போக்கி உனக்கான நல்லதை செய்தே தீர்வேன். இதுவரைக்கும் பல வலிகளையும் வேதனைகளையும் நீ தாங்கிக்கிட்டாலும் இப்போதும் சிரிச்சுக்கிட்டே எல்லார்கிட்டையும் பழகிடுச்சுன்னு ரொம்ப சாதாரணமாக சொல்கிற. ஆனால் இத்தனை வருட காலமாக உன் வாழ்க்கையில் நீ என்னென்ன கஷ்டப்பட்ட, எதெல்லாம் கடந்து வந்தேன்னு எனக்கு நல்லா தெரியும். உன் கெட்ட நேரமோ என்னமோ இதுவரைக்கும் நீ நிறைய கஷ்டப்பட்டுட்ட. ஆனால் இப்போது உனக்கான நல்ல நேரத்தை நானே உருவாக்கி உன் வாழ்க்கை இன்னையிலேருந்து புதுசாக தொடங்கி வைக்க போகிறேன். என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்கப் போகுது. நீ முன்னேற்றம் அடைவதையும் ஜெயிப்பதையும் வெற்றி பெறுவதையும் யாராலும் தடுக்க முடியாது என் செல்வமே. உன்கிட்ட இருந்து ஒரு பொருள் விலகி போச்சுன்னா அது 1க்கு 10ஆக பெருகி மீண்டும் உன்னிடமே திரும்ப வரக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டசாலி பிள்ளையாக நீ இருக்கும்போது ஏன் வருத்தப்படுற? கண்டிப்பா இந்த நாள் உனக்கு நல்ல நாளாகவே இருக்க போகுது. இதுவரைக்கும் நீ தொலைச்சதையும் இழந்ததையும் விட்டுடு. இனிமே உன் வாழ்க்கையில நீ பெறப்போறது எல்லாமே அற்புதமானதா அழகானதாக இருக்க போகுது. இன்னும் சற்று நேரத்தில் உன் வேண்டுதல்கள் நிறைவேறிடும் என் செல்வமே.
நீயே யோசிக்காத திடீர் திருப்பங்களையும் ஆச்சரியங்களையும் உன் வாழ்க்கையில உனக்காக நான் கொண்டு வரப்போறேன். உன் மன ஓட்டம் முழுவதையும் அறிந்த நான் இனிமே நீ கவலைப்படும்படி எதுவுமே நடக்க விட மாட்டேன். உனக்கு துணையாக இருந்து பயத்தையும் கவலைகளையும் போக்கி சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு கொடுக்க வந்திருக்கேன். நீ வேணும்னா பார்த்துக்கிட்டே இரு. கண்டிப்பா உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைப்பேன் என் செல்வமே. உன்னை அசைச்சு பார்க்குறவங்க என்ன அசைக்கிறதுக்கு சமம். உனக்கு கெடுதலும் தீங்கும் செய்பவர்கள் எனக்கு செய்வதற்கு சமம். என்கிட்ட வந்து மோதுனா, என்கிட்ட வந்து மல்லு கட்டினா நான் யாருக்கு என்ன செய்யணுமோ அதை பல மடங்காக பெருசாக செஞ்சு விட்டுருவேன். நீ எப்போதும் என்னை நம்பும் பிள்ளைகள் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாத, என்னை நம்பும் உனக்கு யாராவது கெடுதல் செஞ்சாலும் அதை பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன்றதை புரிஞ்சுக்கோ. நீ வாழ்க்கையில ஜெயிக்கணும், நல்லா வாழணுங்கிறதுக்காக தானே உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கேன். கண்டிப்பா என் அருளால நீ நிச்சயமாக வெற்றி அடைவாய். ஒருபோதும் எதை நினைச்சும் சோர்ந்து போகாதே. உன் வாழ்க்கை இருளை அகற்றி உன்னை வெற்றிகரமாக ஜெயிக்க வைக்க நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலைப்படக்கூடாது. நம்பிக்கையோடு நீ உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கும் போது உன் வாழ்க்கை பாதையை வழிநடத்தும் செங்கோலாக நான் இருந்து உனக்கான நல்ல வழியையும் நல்ல வாழ்க்கையையும் கூட உன் கைகளை ஒப்படைப்பேன். அன்பா இருந்தாங்க, பாசமா பேசுனாங்க, அக்கறையா பார்த்துக்கிட்டாங்கன்னு நீ எல்லாரையும் உண்மைன்னு நம்பிடாதே. பல பேரு காட்டக்கூடிய இந்த அன்பும் பாசமும் வேஷமாக கூட இருக்கும். சுயநலத்துக்காக ஏதோ ஒரு காரணத்துக்காக உன்கிட்ட இப்படி தேடி வந்திருக்காங்களாம்ன்றத கூட நீ புரிஞ்சுக்கணுமே செல்வமே. யார் உன்னை அசிங்கப்படுத்திட்டாங்கன்னு நினச்சி நீ ஒருபோதும் கவலைப்படாதே. அழகான ஒன்றை தான் அசிங்கப்படுத்த முடியுமே தவிர அசிங்கமாக இருப்பதல்ல. அந்த வகையில நீ அழகா இருக்க. உன் வாழ்க்கை அழகா இருக்கதால தான் அதை பிடிக்காம கெடுக்கிறதுக்கு இப்படி சதி வேலை செய்கிறாங்கன்றதை புரிஞ்சுக்கோ. எந்த சூழ்நிலையிலையும் உன் பிரச்சனைகளை கண்டு நீ பயப்படாதே. அமைதியாக இருந்தீனா உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து உனக்கான நல்ல வழியை நான் காட்டுவேன். நீ என் மேல நம்பிக்கையோடு இருக்கும்போது நான் ஒருபோதும் உன்னை ஏமாற்ற மாட்டேன். கொஞ்சம் பொறுமையாக இருந்தீனா கண்டிப்பா உனக்கான நிறைவான நிம்மதியான வாழ்க்கையவே உன் கைகளை ஒப்படைப்பேன் என் செல்வமே. காலதாமதமான விஷயங்களும் உன்னை கஷ்டப்படுத்தின விஷயங்களும் அனைத்தும் சரியாகி உனக்கான நல்லது நடக்க போகுது. சிரிப்புங்கிறது சில பேருக்கு வாழ்க்கை முழுவதும் கிடைக்காத வரமாக இருக்கு. எவ்வளவோ கஷ்டப்படுறாங்களே தவிர, எவ்வளவோ துன்பத்தை அடைகிறாங்களே பார்க்குறாங்களே தவிர, அவங்க வாழ்க்கையில சிரிப்பும் சந்தோஷமும் இல்லாத நிம்மதியற்ற வாழ்க்கையை வாழக்கூடிய மனிதர்களாக இந்த பூமியில நிறைய பேர் இருக்காங்க. அவர்களில் ஒருவனாக நீ மாறி போயிடாம எப்பவும் என்ன நடந்தாலும் சிரிக்கவும் சமாளிக்கவும் கத்துக்கோ. உன் அப்பன் murugan உனக்கு துணையா இருக்கும்போது நீ எதை நினைச்சும் வருத்தப்படவே கூடாது என் செல்வமே.
உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குழப்பங்களையும் கஷ்டங்களையும் போக்கி உனக்கான வெற்றிகளை நான் தருவேன். நீ எப்போதும் யார் மனசும் நோகாத அளவுக்கு எல்லாவற்றையும் பார்த்து செய்ய பழகு. உன்னால் முடிஞ்ச உதவியை நீ மற்றவங்களுக்கு செய்யும்போது உன் வாழ்க்கையும் நல்லா இருக்கும், மற்றவங்க வாழ்க்கையும் நல்லா இருக்கும் அல்லவா? இந்த murugan உனக்கு துணையாக இருந்து நீ ஆசைப்படும் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். என் அன்பு பிள்ளையான உன்னுடைய துக்கமும் வலியும் வேதனையும் அனைத்தும் நான் அறிவேன். இது எல்லாத்தையும் சரி செஞ்சு உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி கொடுக்க போறேன். எந்த சூழ்நிலையிலையும் நீ மனம் தளர வேண்டாம். உனக்கான ஒன்றை நீ ஆசைப்பட்டு கேட்ட ஒன்றை கண்டிப்பாக உன் கைகளில் நானே கொண்டு வந்து கொடுப்பேன். காணாம போனவங்களை தேடலாம், தப்பு இல்லை. ஆனால் வேணும்னே உன்னை கண்டுக்காம போனவர்களை நீ ஒருபோதும் தேடி போகாதே. அவர்களே தானாக உன்னை தேடி வரும்படி உன் வாழ்க்கையில மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நான் கொடுக்கிறேன். மற்றவங்க என்ன செஞ்சாலும் நீ ஒருபோதும் அதை நினச்சி கவலைப்படக்கூடிய ஆளாக, மனசுல காயங்களை சுமக்க கொள்ளக்கூடிய ஆளாக இருக்காதே. அதுக்கு பதிலாக ஒரு மனிதர் உன் வாழ்க்கையில வந்தாலும் போனாலும் அதை பற்றி கவலைப்படாம எது உனக்கு முக்கியம், எது தேவையற்றதுன்னு பகுத்து பார்க்க கற்றுக்கோ. தேவையானதை நீ கூட சேர்த்து வச்சுக்கிட்டு தேவையற்ற விஷயங்களையும் தேவையற்ற மனிதர்களையும் உன் வாழ்க்கையிலேருந்து விலக்கி வைக்க தயாராகு. நீ கேட்டதையெல்லாம் உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்க ஆண்டவனாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுற? இன்னும் இன்னும் பல வெற்றிகளை நீ பார்க்க போற. உன் கூடவே நான் உனக்கு துணையா இருந்து உன் வாழ்க்கையில எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி தரப்போறேன். ஒவ்வொரு முறையும் உன் வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா நீ உடனே அதை பெருசா மலை போல யோசிச்சு கவலைப்படுற. அப்படி நீ மலை போல நினைச்ச பிரச்சனைகளையும் சாதாரண பனித்துளி போல காற்றோடு காற்றாய் மறைய வச்சு அதை காணாமல் போகச் செய்வேன். நீ ஒருபோதும் எதை நினைச்சும் பயப்படக்கூடாது. அனைத்தையும் சமாளிக்கும் சக்தியை நான் உனக்கு கொடுக்கிறேன் என் செல்வமே. உன் மனசுல எப்போதும் தேவையில்லாத விஷயங்களை விலக்கி வச்சுட்டு மனசை சுத்தமாக தூய்மையாக வச்சுக்கும் போது கண்டிப்பாக உன்னால் வெற்றி பெற முடியும். உனக்கா தேவையான வெற்றியையும் உனக்கு சாதகமான மகிழ்ச்சியையும் உனக்கான நல்ல விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நடத்தி தர வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. இப்போ நீ அனுபவிச்சுக்கிட்டு இருக்க கஷ்டமும் பிரச்சனையும் உன்னுடைய சூழ்நிலையும் எல்லாம் எனக்கு தெரியும். அந்த சூழ்நிலையை உன் வாழ்க்கையில கொடுத்ததே உன் அப்பன் murugan நான் தானே. கண்டிப்பாக அதிலிருந்து உன்னை வெளியில மீட்டுட்டு வரவும் எனக்கு தெரியும். எல்லாத்தையும் தாங்கும் சக்தியையும் தைரியத்தையும் துணிவையும் உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கையை நீ வெற்றிகரமாக வாழும்படி செய்ய போறேன். இப்போதைக்கு உனக்கு தற்காலிக ஆதரவு தரும் நிகழ்வுகள் உனக்கு வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு ஏதோ நீ பிரச்சனையிலேருந்து தப்பிச்சா போதும் நான் ஏதாவது செஞ்சேனா அது நாளைக்கு உனக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடியதாக தீமையை தரக்கூடியதாக இருக்கலாம். அப்படிப்பட்ட தற்காலிக ஆறுதல் உனக்கு வேணாம்னு தான் நிரந்தர ஆறுதலையும் நிம்மதியையும் உனக்கு கொடுக்கும்படியாக உனக்கான நல்லதை செய்வதற்காக வந்திருக்கேன். கண்டிப்பா இப்போ உனக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சது போல உன் வாழ்க்கையிலையும் நல்லது நடந்தே தீரும். உன்னை புரிஞ்சுக்காத மனிதர்களை எல்லாம் உன் வாழ்க்கையிலேருந்து விலக்கி வச்சிட்டு உன்னை புரிஞ்சுக்கிட்ட நல்ல மனிதர்களையும் நல்ல நட்புகளையும் உன் வாழ்க்கையில உன் கூடவே இருக்கும்படி நான் செஞ்சு காட்டுறேன் என் செல்வமே. இந்த உலகத்துல மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஒரு கடமை இருக்கு. நீயும் முதல்ல உன்னுடைய கடமை என்னன்னு தெளிவா புரிஞ்சுக்கிட்டு அதை தேடி போய் சரியா செஞ்சு நிம்மதியாக வாழ தயாராகு. உனக்கான புதையலை நீ அதில் பாதாளத்துக்குள்ள கடலுக்குள்ள போய் தேடணுன்ற அவசியம் இல்லை. உன் கண்ணெதிரிலேயே உனக்கான புதையலையும் பொக்கிஷத்தையும் காட்டி அதையும் சந்தோஷமாக உன் கைகளில் வந்து ஒப்படைக்க உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீ எப்போதும் வாழ்க்கை எளிமையாக எளிதாக வாழணுமே தவிர நீயாகவே சிக்கலாகவும் பிரச்சனையாகவும் மாத்திக்க வேண்டாம். வாழ்க்கைங்கிற விடைத்தாளுக்கு சரியான விடைகளை கொடுத்தால் மட்டும்தான் தேர்ச்சி பெற முடியும். நீ தோல்வியுற்றாலும் வாழ்க்கையில நீ நினைச்சது எத்தனை முறை நடக்காம போனாலும் மறுபடியும் மறுபடியும் முயற்சி செஞ்சீனா கண்டிப்பாக உன் வாழ்க்கைங்கிற தேர்வுல நீ ஜெயிச்சு நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியாக நடந்தே தீரும். இந்த திருச்செந்தூர் கோயிலில் குடிகொண்டிருக்கும் முருகப்பெருமான் கண்டிப்பா நீ வியப்படைஞ்சு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில நடத்தி தர்றேன். நீ ஒருபோதும் கவலையோ மனப்பதட்டமோ கொள்ளாமல் அமைதியாக இருந்துவிடு. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எதையெல்லாம் இழந்தாயோ, எதையெல்லாம் ஆசைப்பட்டியோ அதைவிட எல்லாம் அதிகமாக உன்னை வந்து சேரும். உன் வாழ்க்கையில நீ முன்னோக்கி மகிழ்ச்சியாக வாழும் காலம் வந்துடுச்சு. நம்பிக்கையோட நீ இருந்தீனா, இந்த முருகனின் வார்த்தைகளை கேட்டு நடந்தீனா, எந்த தீமையும் அண்டாம நன்மைகள் மட்டுமே நிறைஞ்ச நல்ல வாழ்க்கைய உன்னால வாழ முடியுமேன் செல்வமே. நீ கேட்டதையெல்லாம் நிறைய உன் வாழ்க்கையில கொடுத்து உன்னை நிம்மதியாக வாழ வைப்பதற்காக தான் இப்போது நல்ல நேரத்தை உனக்கு தொடங்கி வச்சிருக்கேன். எப்போதும் சின்ன சின்ன பிரச்சனையா இருந்தாலும் சின்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் கூட என்னை கூப்பிட்டினா உனக்காக நான் ஓடோடி வருவேன். உன் கண்களில் வழியும் கண்ணீர் துணிகளை தொடச்சி விட்டுட்டு நீ நினைச்சதையெல்லாம் நல்லபடியாக உனக்கு சாதகமாக நான் அமைச்சு கொடுப்பேன். நீயும் வாழையடி வாழையாய் இந்த உலக வாழ்க்கையை ஜெயிச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு போய்கிட்டே இருக்கலாம். உன் காவலனாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் கலங்கி நிற்காதே. உன் எதிர்காலம் என் கைகளில் இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையை வளமான செழிப்பான சந்தோஷமான வாழ்க்கையாக நானே மாற்றி தருவேன்.